ஓம் நம சிவாய. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னென்னு கேட்டிங்கன்னா, கணவன் மனைவி வசியத்தை ரொம்ப அதிவேகத்தில் செய்யக்கூடிய சிலாமாவதி தேவதையை எப்படி வசப்படுத்துறது, அதை வச்சு எப்படி வந்து இந்த கணவன் மனைவி வசியத்தை எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பற்றி தான் முழு விளக்கத்தோடு நான் இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இன்றைய வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இந்த சிலாமாவதி தேவதை வந்து நீங்கள் முறையாக வசப்படுத்தி வச்சுக்கிட்டீங்கன்னா, இப்போ கணவன் மனைவி இடையே வந்து ஒரு அந்யோன்யம் இல்லாமல் இருக்காங்க, அவங்க ரெண்டு பேர்த்தையும் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தருக்குள்ள வந்து ஒரு ஒற்றுமை ஏற்படுத்தணும்னாலும் ரொம்ப அற்புதமாக ஏற்படுத்தி கொடுக்கும். ரெண்டாவது, பிரிஞ்சு போன கணவன் மனைவி இருந்தாலுமே அவங்களே வந்து ரொம்ப மிக விரைவில் அவங்களா மனம் திருந்தி தேடி வர வைக்கக்கூடிய ஆற்றலையும் வந்து இந்த சிலாமாவதி தேவதை வந்து உங்களுக்கு வந்து அது வந்து வழங்கும். சரிங்களா? இப்படியான பல விஷயங்கள், அதாவது இந்த வசிய வேலைகளுக்கு வந்து ரொம்ப ஒரு அற்புதமாக இன்றளவு வந்து பலருமே வந்து இப்படியான ஒரு தேவதையினுடைய வசிய முறையை வந்து மறைத்து வச்சு அவங்களுடைய தனிப்பட்ட முறையில் வந்து அவங்க வந்து பயன்படுத்திட்டு வந்தாங்க. அப்படியான முறை தான் இது. சரிங்களா? ஏன்னா இன்றைய சூழ்நிலைக்கு நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, சாமி இப்படியான பிரச்சனைகள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறனால தான் நான் இப்படியான முறையை வந்து நான் உங்களுக்கு வந்துட்டு எந்த ஒரு ஒளிவு முறையும் இல்லாமல் உங்களுக்கு நான் வெளிப்படையாக சொல்கிறேன். சரிங்களா? சரி, இது எப்படி பண்ணணும் என்ன இது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செய்கிறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒன்று சூரிய கிரகணம், அப்படி இல்லைன்னா சந்திர கிரகண கிரகண நாட்களில் செஞ்சீங்கன்னா நல்ல ஒரு அற்புதமான பலன் கிடைக்கும். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னாலுமே அமாவாசை முடிந்து முதல்ல வரக்கூடிய மூன்றாம் பிறை நாள் அன்னைக்கு நீங்கள் இந்த பூஜை வந்து ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கும். இந்த பூஜை எங்கே பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, ஆற்றங்கரை ஓரமாக தான் நீங்கள் அமர்ந்து பண்ணுற மாதிரி இருக்கும். ஆற்றங்கரை ஓரமாக வந்து ஒரு சுத்தமான இடத்துல நல்லா வாசனை திரவியங்கள் வந்து அந்த இடத்துல நல்லா தெளித்து விட்டுறணும். ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த சிலாமாவதி தேவதைக்கு வந்து இந்த வாசனைகள் வந்து ரொம்ப அபரிவிதமாக பிடிக்கும். அதுலேயும் வந்து முக்கியமாக இந்த மல்லிகை வாசனை, அதே மாதிரி பார்த்துக்கிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் மறிக்குழந்து வாசனையெல்லாம் ரொம்பவுமே வந்து இது வந்து ரொம்பவுமே விரும்பக்கூடிய வாசனைகள். அப்போ இப்படியான வாசனைகள் வந்து நல்லா அந்த இடத்துல தெளித்து விட்டுட்டு நீங்கள் முறையாக வந்து அந்த இடத்துல பீடம் அமைக்கணும். அதாவது நீங்கள் முதல்ல தாமரை இலை இருக்கு இல்லைங்களா, தாமரையினுடைய இலையை வந்து நீங்கள் முறையாக நல்லா சுத்தமான இருக்கிற மாதிரி நல்ல ஒரு இலையாக பார்த்து நீங்கள் முறையாக எடுத்துகிட்டு வந்து வச்சுக்கணும். எடுத்துகிட்டு வந்து அதை வந்து நல்லா சுத்தி பண்ணி வச்சுக்கிட்டு அதற்கு மேலே வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் முறையாக சுடலை சாம்பல் இருக்கு இல்லைங்களா, அதையும் வந்து சேகரித்து எடுத்துகிட்டு வந்து வச்சுக்கிட்டு அது கூடயே வந்து என்னென்ன பண்ணணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, சூரியகாந்தி பூவினுடைய சாறு, ஸ்ரீதேவி செங்கழுநீர் பூச்சாறு, மல்லிகை பூச்சாறு, முல்லிகை பூச்சாறு, கோழி அவரை பூச்சாறு, வெள்ளைக்காவலை பூச்சாறு, செவ்வரளி பூச்சாறு, கரிசாலை பூச்சாறு, இந்த மூலி இந்த இந்த பூக்களினுடைய சாறுகளை மட்டும் நீங்கள் முறையாக சேகரித்து அந்த சாறை வந்து அந்த சாம்பலில் விட்டு நல்லா வந்து அதை வந்து நல்லா கலக்கி வெயில் படாத இடத்துல நிழலில் வச்சு நல்லா உலர்த்திக்கணும். இந்த பூஜை முழுக்க முழுக்க சித்திரவழி நூட்களில் வந்து சூரியன் அஸ்தமனம் ஆனதுக்கப்புறம் தான் பண்ணணும்னு சொல்லி குறிப்பிடப்பட்டிருக்கு. அந்த மாதிரி சூரியன் அஸ்தமனம் ஆனதுக்கப்புறம் ஆற்றங்கரை ஓரமாக வந்து ஒரு இடத்த நல்லா சுத்தம் பண்ணி வச்சு அந்த இடத்துல வாசனை திரவியங்கள்லாம் தெளித்து விட்டுட்டு நீங்கள் முறையாக தாமரை இலையை போட்டுட்டு அதற்கு மேலே வந்துட்டு இந்த சாம்பலை கொட்டி பரப்பி நான் இந்த வீடியோவில் சக்தி வாய்ந்த எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். இந்த எந்திரத்தை நீங்கள் முறையாக வரைஞ்சிக்கிறீங்க. இந்த எந்திரத்தை வரைஞ்சிட்டு இந்த எந்திரத்தினுடைய மையப்பகுதியில் வந்து ஒரு மண் அகல் விளக்கில் காராம்பசு நெய் விட்டு தாமரை திரியில் தீபம் ஏற்றிக்கிறீங்க. தீபம் ஏற்றிக்கிட்டு நீங்கள் முறையாக அதற்கு உண்டான படையலெல்லாம் வச்சிடணும். அந்த படையெல்லாம் கம்பல்சரி ஸ்வீட் அதிகமாக இருக்கணும். சரிங்களா? ஸ்வீட் வந்து அதிகமாக இருக்கிற மாதிரி நீங்கள் பார்த்துக்கணும். ஸ்வீட்டெல்லாம் வச்சுட்டு நீங்கள் முறையாக வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா பச்சை வர்ண பட்டு கம்பளி விரித்து நீங்கள் அதற்கு மேலே அமர்ந்து அந்த ஆற்றுலேருந்து ரெண்டு கூழாங்கல் எடுத்துகிட்டு வந்து வச்சுக்கணும். கூழாங்கல் எல்லோரும் பார்த்துருப்பீங்க. ரெண்டு கூழாங்கல் எடுத்துகிட்டு வந்து வச்சுக்கிட்டு உங்களுடைய இரு கைகள்லையுமே அந்த ரெண்டு கூழாங்கல்லையும் நல்லா இருக்க பிடிச்சிக்கணும். இருக்க பிடிச்சிக்கிட்டு அதற்குண்டான சக்தி வாய்ந்த மந்திரம் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கிறேன். இந்த மந்திரத்தை வந்து ஒரு ஆயிரத்தெட்டு ரூபா உச்சாடனம் கொடுக்குறீங்க. இந்த மாதிரி பௌர்ணமி வரைக்கும் நீங்கள் இந்த பூஜை வந்து செய்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் இந்த ரெண்டு நாள் மூணு நாள் பூஜை செய்கிறப்பவே அந்த சிலாமாவதி தேவதையினுடைய ஆற்றல் வந்து அந்த இடத்துல வந்து இறங்குறதை நீங்கள் அனுபவபூர்வமாகவே நீங்கள் நல்லா உணர முடியும். சரி நண்பர்களே, இதை வந்து நீங்கள் முறையாக வந்து வசப்படுத்தி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் இந்த வசிய வேலைகளை நல்ல ஒரு அற்புதமாக வந்து கை மேலே பலன் கொடுக்கக்கூடிய அளவுக்கு நல்லா உங்களுக்கு துல்லியமாக வந்துட்டு ஏற்படுத்தி கொடுக்கும். இதை வச்சு எப்படி வசிய வேலைகள்லாம் செய்யணும் அப்படிங்கிறத வந்து அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு நான் சொல்கிறேன். சரி நண்பர்களே, இதை வந்து முறையாக தக்கன குருமார்கள்ட்ட ஆலோசனை பண்ணிட்டு செய்து பலனடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குரு வாழ்க, குருவே துணை.